தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு வனத்துறை, நீலகிரி மாவட்டம், மாவட்ட ஊராட்சி பழங்குடி மக்களுடன் இணைந்து நடைபெற்ற பூர்வீக குடிமக்களின் சர்வதேச தின விழா உதகை பழங்குடியினர் பண்பாட்டு மையத்தில் நடைபெற்றது. மாவட்ட நிர்வாகம் சார்பில் நடைபெற்ற நிகழ்வில் மாவட்ட ஊராட்சி தலைவர் பொன்தோஸ் வரவேற்பு உரையாற்றினார். நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு இ அப்பா அவர்கள் தலைமை உரையாற்றினார். தமிழ்நாடு தாட்கோ தலைவர் மதிவாணன் முன்னிலை உரையாற்றினார். மேலும் தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன், மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் ஆகியோர் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கி பேருரையாற்றினர். இந்த நிகழ்வில் அரசு துறை அலுவலர்கள், பழங்குடியினர்கள், பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர்.
உங்களின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். நலத்திட்ட உதவிகள் வழங்கி பரிசுகள் அனைவருக்கும் கொடுத்து விழா.
நன்றி. புலிகள் காப்பகம் அவர்களுக்கு திரு ஆல்வாஸ் அவர்களை பொன்னாடை போர்த்தி கௌரவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பகுதிகளில் சாலை வசதி அமைப்பதற்காக என்ஓசி வழங்கப்படுகிறது. நீதி மந்திற்கான வெட்டக்குறும்ப இன தலைவர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்ததாக முள்ளு குறும்ப இன தலைவர் திரு முராரி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்ததாக.
தொலைக்காட்சி நண்பர் அவர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் பழங்குடி பழங்குடிகள் என்றாலே வனத்துறையில் வாழ்வதுதான் எங்கள் பூர்வீக வழக்கம். அதில் எங்கள்.
சர்வதேச தின விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சர்வதேச பழங்குடியினர் தினமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த தினத்தில் பழங்குடி மக்களின் வாழ்வியல், கலை, கலாச்சாரம், மொழி மற்றும் உரிமைகள் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வு நிகழ்வுகளை நடுவ.